வணக்கம். நம்ம நண்பரும் எங்களுடைய சின்னத்திரை நடிகர் சங்க உறுப்பினருமான சதீஷ்குமார் அவர்கள் வந்து புதுசாக ஒரு யூடியூப் சேனல் அவங்க தொடங்கியிருக்காங்க. இன்றைக்கி நிறைய யூடியூப் சேனல்ஸ் வருது. நிறைய யூஸ்ஃபுல்லான யூஸ்ஃபுல்லான மக்களுக்கு உபயோகமான ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இன்றைக்கி நம்ம ஏதாவது முன்னெல்லாம் வந்து ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், ஒரு ப்ராடக்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும் கூட, ஒரு நியூஸ் தெரிஞ்சுக்கணும் கூட, அது நம்ம தேடி போய் தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருந்தது. பட் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் சோஷியல் மீடியா அப்படின்ற ஒரு பெரிய ஒரு விஸ்வரூபமாக அதோட வளர்ச்சி இருந்து அது எல்லாமே இன்றைக்கி நம்ம கைக்குள்ளே வந்து அடங்கியிருக்கு. நம்மளை தேடி எல்லாமே நமக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா அது நம்ம யூடியூப் ஓப்பன் பண்ணால் போதும். அது என்ன டீட்டெயில் நமக்கு கொடுத்தாலே அவங்க ஃபுல் டீட்டெயில்ஸ் நமக்கு கிடைச்சிருது. நம்மளோட முழு விவரமும் நமக்கு தெரிஞ்சு ஈஸியாக இருக்கும் ஒரு விஷயத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கும் பர்ச்சேஸ்க்கும் எல் எல்லாத்துக்குமே. ஸோ அந்த மாதிரி நண்பர் சதீஷ்குமார் அவர் வந்து இன்னைக்கு தொடங்கியிருக்க முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா நியூஸ். இன்னைக்கு செய்தி, ஒரு விஷயம் வெளியில் ஒரு எது பண்ணாலும் வெளியில் போகிறது அது பத்திரிகையாளர் மூலமாக, ஒரு நியூஸ் சேனல் மூலமாக தான் அது வந்து போய் சேருது. ஸோ அப்படி ஒரு சேனல் இது மக்கள் செய்தி, இது மக்களுக்கான செய்தி அப்படின்ற அழகான ஒரு டைட்டில் வச்சுருக்காங்க. அது மக்கள் செய்தி அப்படின்னாலும் அது கேப்ஷன் இது மக்களுக்கான செய்தி அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இந்த சேனல் எல்லோரும் பாருங்கள். நிறைய நல்ல நல்ல ஐ மீன் எந்த நியூஸாக இருந்தாலும் அவங்க இம்மிடியட்டாக வந்து அதில் நியூஸில் கொண்டு வராங்க. ஸோ சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் முதல்ல சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். Okay, thank you.
இது மக்கள் செய்தி, மக்களுக்கான செய்தி.
இது மக்கள் செய்தி, மக்களுக்கான செய்தி.